ஓலைச்சுவடிகள். இன்றைக்கு அச்சில் உள்ள பழந்தமிழ் இலக்கியங்களில் பெரும்பாலானவை ஓலைச்சுவடிகளில் இருந்து பெறப்பட்டவையே ஆகும். அவ்வகையில் தமிழன் அறிந்த பதிப்பு முறைகளில் கல்வெட்டுக்களை அடுத்து ஓலைச்சுவடியே மிக பழமையானதெனக் கொள்ளலாம். தமிழகத்தில் இதுவரை லட்சக்கணக்கான ஓலைச்சுவடிகள் கிடைக்கப்பெற்றுள்ளன. இன்னும் தனிநபர் வசமுள்ள சுவடிகள் எண்ணில் அடங்காதவை. ஓலைச்சுவடிகள் அழியும் தன்மை கொண்டன என்பதால் காலந்தோறும் அவை மீள்படி எடுத்து பாதுகாக்கப்பட்டு வந்துள்ளன. கல்வெட்டு செப்பேடுகளில் காணப்படும் எழுத்து முறைக்கும் ஓலைச்சுவடிகளில் காணப்படும் எழுத்து முறைக்கும் வேறுபாடுகள் உள்ளன. எழுதும் கருவியாலும் எழுதும் முறைமையாலுமானதே இவ்வேறுபாடுகளாகும். ஓலைகளில் கூரிய முள் அல்லது எழுத்தாணியை கொண்டு எழுதுவார்கள். ஓலைகள் பட்டோலை, பொன்னோலை, மந்திர ஓலை, வெள்ளோலை என்று இலக்கியங்களிலும், அரையோலை, கையோலை, சபையோலை, இறையோலை, கீழ் ஓலை, தூது ஓலை, ஓலை பிடிபாடு என்று கல்வெட்டுகளிலும் பல வகையாக குறிக்கப்பட்டுள்ளன. சுவடி என்னும் சொல் தோடு, மடல், ஓலை, ஏடு, இதழ், பாலை என இலக்கிய இலக்கணங்களிலும் குறிக்கப்பட்டுள்ளன. கல்வெட்டுகளில் கிபி 5ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த பூலாங்குறிச்சி கல்வெட்டில்தான் முதன் முதலாக ஓலை என்ற சொல் பதிவாகியுள்ளது. பன்னெடுங்காலமாக பல்வேறு தகவல்களை எழுதி வைக்கும் மிக முக்கியமான ஆவணங்களாக ஓலைச்சுவடிகள் இருந்து வந்துள்ளன. இலக்கியங்கள், இலக்கணங்கள், கணிதம், மருத்துவம், விஞ்ஞானம், மந்திர சாஸ்திரம், சோதிடம் போன்ற அறிவு களஞ்சியங்கள் ஓலைகளில் எழுதப்பட்டு பல தலைமுறைகள் பயன்பெற்று வந்துள்ளன. ஓலைச்சுவடிகள் எப்படி தயாரிப்பது என்பதை பற்றி பார்க்கலாம். ஓலைச்சுவடிகள் பொதுவாக பனையோலை மற்றும் தாளிப்பனை எனப்படும் குறிப்பிட்ட ஒரு பனைமரத்தின் ஓலைகளிலிருந்து தயார் செய்யப்படுபவை ஆகும். தாளிப்பனை அகலமாகவும் நீளமாகவும் கையாள்வதற்கு எளிதாகவும் இருப்பதால் பெரும்பாலும் இவ்வகை பனையில்தான் சுவடிகள் தயாரித்துள்ளார்கள். தேர்வு செய்யப்படும் பனையோலைகளிலிருந்து தேவைப்படும் அளவுகளில் அதனை வெட்டி எடுத்துக் கொள்வார்கள். பின்னர் அதனை அரைத்த மஞ்சள் கொண்டு பூசி அல்லது மஞ்சள் நீரில் ஊற வைத்து நிழலில் காய வைத்து எடுத்துக்கொள்வார்கள். பதப்படுத்தப்பட்ட இந்த ஓலையில் எழுத்தாணி அல்லது முள் கொண்டு செய்திகளை எழுதத் தொடங்குவார்கள். எழுதிய பின்னர் மரக்கரியினை தூளாக்கி சுவடியில் எழுதப்பட்ட எழுத்துக்களின் மேல் பதியுமாறு நன்கு பூசுவார்கள். இப்போது எழுத்துக்கள் உள்ள இடங்களில் கரித்துகள்கள் பட்டு தெளிவாக தெரியும். ஓலைகள் நீள்வாக்கில் இருப்பவையாதலின் புள்ளி வைப்பதற்கு முயன்றால் அவை நேராக கிழிந்துவிடும். ஆகையால் சுவடிகளில் பெரும்பாலும் புள்ளி வைத்த எழுத்துக்கள் இடம்பெறாது. ஆனால் சுவடிகளை வாசிக்கும் போது புள்ளியிட்டு அவற்றை வாசிப்பது தனிச்சிறப்பாகும்.